தமிழரின் கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம் மற்றும் வரலாற்றை மீட்டெடுக்கும் முயற்சியே tamilarkalaikoodam. வணக்கம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்
Vinayagar ஐ கூட்டிக்கிட்டு
இல்லை அதனால் நான் போகிறதுனால அந்த இடத்துல வந்து பிருகு பாண்டியை நான் வந்து ஆலோசகராக வைக்கிறேன்.
மதுரைக்கு
அவர் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய டேலண்ட் அவருக்கு உண்டு இல்லையா?
ம் ம் ம்
அவர் மதுரையில் பிருகு முனிவர், பிருங்கி முனிவர், பிருகு பாண்டியர்னு அவருக்கு பட்டம் ஒன்று கொடுத்து அவரை வைக்கிறார்.
ம்
வச்சுட்டு இன்னொன்று, என்னை வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னானுங்கள்ல, மதுரையில் வந்து Sivan குடும்பத்தை இணைக்கிறதுலையும் Murugan ஐ உருவாக்கத்துலையும் என்னுடைய பங்கு அதிகம்.
ம் ம் ம்
என்னை சிறையில் போட்டு அவமானப்படுத்தினானுங்கள்ல, ஏன் ஒரு பிராமணன் இந்த நாட்டில் ஆலோசகராக இருக்காண்டா இல்லையா?
ம் ம்
பாண்டிய நாட்டுக்கு, ஒட்டுமொத்த பாண்டிய நாட்டுக்கு ஆலோசகராக இருக்கான்னு தெரியணும்.
ம் ம்
அதுக்காக தான் அவனை வைக்கிறேன்.
ம்
அப்போ பிருகுமுனிவர் இருந்தால் தான் லட்சுமி அவன் கூட இருக்கும்,
ம்
தெய்வானை இங்கே இருக்கும், அதனால் ஒரு பெரிய பலன் இருக்குன்னு அப்புறம் வந்து இந்திரனை கூப்பிட்டு சொல்கிறார்.
ம் ம் ம்
உடனே இந்திரன் தலையிட்டு, மீனாட்சி நீயும் லட்சுமியும் ஒன்றா இருந்தால் தான்
ம் ம்
பாரத நாட்டுக்கு தலைவராக வந்து Vinayagar ஆக முடியும்.
ம்
எப்படின்னாக்கா, நான் வந்து இந்திரன், இந்திர பதவினா என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
மிகப்பெரிய பதவி அது வட இந்தியாவில். ஒட்டுமொத்த பிராமணர்கள் இந்தியாவில் இருக்கிறவங்கள இணைக்கிற
ஒரு பிஎம்க்கு ஈக்குவலான போஸ்ட்.
ஒரு பிஎம் இருக்கிறதான ஒரு பதவி அது.
ம்
கிட்டத்தட்ட பிஎம் அது வந்து ஜனாதிபதி பதவின்றாங்களா இப்போ அந்த மாதிரி ஜனாதிபதி மாதிரி, பிரசிடென்ட் பதவி மாதிரி, அது அந்த அடிப்படையில் தான் அது வருது.
பிரசிடெண்ட். ஆமாம், அந்த மாதிரி. ஓகே. ம் ஓகே.
ஆக்சுவலாக இந்திர பதவின்றதே எப்போ வந்ததுன்னா, பிரம்மாக்களும் பிராமணர்களும் இந்தியாவுக்குள்ளே வந்தபோது திருமால் எதிர்த்த போது திருமாலுடைய பிரதராக இருந்த இந்திரன் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா பிரம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண.
ம் ம் பிரம்மாவுக்கு சப்போர்ட்.
அப்போ என்ன காரணம் சொன்னார்னா, வந்ததை வரவேற்க வேண்டும்.
ம்
புதுசாக ஒன்று ஒரு டேலண்ட் ஒருத்தர் வராங்கன்னா அவனை எதுக்கிறத விட கை கொடுக்குறது தான் புத்திசாலின்னு சொன்னான். அதனால தான் அன்னிலேருந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு சத்திரியனாக இருந்தாலும் திருமாலுடைய சகோதரனாக இருந்தாலும் இந்திரனை எந்த இடத்துல வச்சுருக்கிறோம்னா பிராமணர்களை நேசிக்கிற ஒரு சத்திரியன் அந்த இடத்துல நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம் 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 ம்
இன்னி வரைக்கும் இந்திர பதவியை நான் தான் உருவாக்கி அவருக்கு கொடுத்தேன். இந்திர பதவின்றது பிராமணர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு பதவி.
ம்
இப்போ அந்த இந்திர பதவின்றது ஒரு வடநாட்டில் ஒரு பெரிய பதவி.
ம்
அந்த பதவிக்கு இந்திரனுக்கு அப்புறம் யார் வரணும் தெரியுமா? Vinayagar தான் வரணும்.
ம்
விநாயகருக்கு அப்புறம் யார் வருவா? ஆனால் Vinayagar உடனே வர முடியாது.
ம்.
Vinayagar வரணும். ஏன் வர முடியாதுன்னா அவர் வந்து வீரபத்திரருக்கும் உனக்கும் பிறந்தவர்.
ம். ம்.
இந்திர பதவிக்கு வரணும்னா இந்திரனுடைய வம்சாவளியில் தான் யாராக வர முடியும்.
ம். அவங்க வாரிசு.
ஒன்று திருமால் வரணும், இல்லைன்னா இந்திரனுடைய வாரிசு வரணும்.
ம். இந்திரனோட வாரிசு.
இப்போ இந்திரனுக்கு வாரிசு கிடையாது.
ம்.
திருமாலுக்கு இருக்கிறது தெய்வானை மட்டும்தான்.
ம்.
அதனால் இந்த தெய்வானை இருக்காங்கல்ல, இந்த தெய்வானை ஒன்று தான் இந்திரனுக்கும் திருமாலுக்கும் உரிய ஒரே வாரிசு.
கனெக்ஷன். ம்.
அதனால் இந்திர பதவியை வந்து விநாயகருக்கு நம்ம கொடுக்கணும்னா
ம்.
இந்திரனுடைய மகளாக இருக்கக்கூடிய தெய்வானியை விநாயகரோட சேர்க்கணும்
ம். பிரம்மா சொல்கிறார்.
அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இதில் இந்திரன் ஒத்துக்கிறார், உண்மைதான்.
ம்.
எனக்கு இருக்கிற வாரிசு இப்போது எங்கள் அண்ணனுடைய மகளாக இருக்கக்கூடிய திருமாலுடைய மகளாக இருக்கக்கூடிய தெய்வானை ஒரு ஆள் தான் வாரிசு.
ம். ம். ம்.
அவரை வந்து நீ விநாயகரோட சேர்த்தா தான் அதில் வரக்கூடிய குழந்தை தான் வந்து யாரை இந்திர பதவியை அடைய முடியும்.
ம். ம். விநாயகருக்கு அப்புறம். ம்.
விநாயகருக்கு அப்புறம்,
ம்.
விநாயகருக்கும் தெய்வானைக்கு அப்புறம் அந்த பதவியை அடைய முடியும்.
அப்புறம். ம்.
அப்போ இந்திர பதவி இல்லாமல் வட இந்தியாவில் ஆரிய வர்த்தத்தை உருவாக்க முடியாது. அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணுறோம்னா தெய்வானி விநாயகரோட சேர்க்கறது நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அப்போ தெய்வானையுடைய ஒப்பீனியன் கேட்டால், நீங்கள் வந்து உலகத்திலே மிகப்பெரிய கல்யாணம் Murugan கல்யாணம்னு சொன்னீங்க.
ஆமாம்.
56 தேசம் பாரத தேசம் அரசர்கள் வந்தாங்க.
ம்.
வெளி உலகத்துலேருந்து ஏகப்பட்ட பேர் வந்தாங்க.
ஆமாம்.
156 நாடுகளுக்கு மேலே வந்து சிறப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிங்க.
ம்.
பெரியவங்க சொல்கிறீங்கன்னு நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
இப்போ திடீர்னு வந்து முருகர் வந்து இல்லைன்றீங்க.
ம்.
அதுதான் Sivan உடைய புள்ளன்னு இல்லைன்னு ஆகி போச்சு. நான் அது நீங்கள் பண்ணுறது.
ம்.
அதுக்காக நான் வந்து அவர் கணவனாக மயில் ஏற்றிட்டு திடீர்னு வேணான்னு தூக்கி போட்டு வீட்டுக்காரை மாற்றினா நான் எப்படி அப்படியே அது யோசிக்குது.
ம். ம். ஓ.
நீ மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் அம்மா மீனாட்சிக்கு சொன்னதான், அதாவது
ம். ம்.
அந்த மீனாட்சிக்கு சொன்னதான் உனக்கும் நான் சொல்கிறேன், எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க.
ம். ம்.
அரசியலுக்கும் சாதாரண மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
கொண்டதே கணவன், கண்டவங்களே தெய்வம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து சாதாரண மனிதர்கள்.
ம். ம்.
ஒரு அரசியல்வாதி அப்படி நினைக்க முடியாது.
ம்.
அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி தந்திரத்தோடு செயல்பட வேணும், தூர பார்வை வேணும்.
ஒரு தூர பார்வை வேணும். ம்.
அதனால் ஒன்று அரசியல்காரங்களுக்காக தான் உன் கல்யாணமே நடந்தது.
ம்.
அன்னைக்கும் வந்து வந்து முருகருக்கு எதுக்கு தெய்வானை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா, முருகர் வந்து இந்திரனுக்கு அடுத்தது இந்த இந்தியாவை ஆளணுன்ட்டு தான் வச்சோம். புரியுதா?
தேவசேனாதிபதி ஆக்கி.
ஆமாம், தேவசேனாதிபதி ஆக்கி நம்ம தேவசேனையை கொண்டு வந்தால் தேவேந்திரனுடைய வம்சா இந்தியாவுக்கு தலைவரை ஆக்கணும் அப்படின்னு தான் கொண்டு வந்தோம்.
ம். ம்.
அந்த பாக்கியம் அவனுக்கு இல்லை, அப்போ இவனுக்கு வந்திருக்கு.
ம்.
அதனால் யார் இந்திர பதவிக்கு போக போகிறாங்களோ அவங்களுக்கு நீ மனைவி ஆகி ஆகணும்.
ம்.
புரியுதா?
ம். இந்த பழசை நினச்சிக்கிட்டுலாம்.
தெய்வானைக்கு கணவன் யாரோ அவன் தான் இந்திர பதவி அடைய முடியும்.
ம்.
அது யாராக இருந்தாலும்.
ம்.
அதனால நீ வந்து இப்போ வந்து இந்த சூழலில் Murugan ஐ தூக்கி போட்டு Vinayagar கூட திருமணம் பண்ணிக்கிட்டு நீ போய் செட்டிலா.
ம். முடிவு பண்ணு அப்படின்ற.
இல்லைங்க, ஏற்கனவே Vinayagar உக்கு அவருக்கு இருக்க சூரபதுமனுடைய மகளை கல்யாணம் பண்ணியிருக்காரு, அதுக்கு சில குழந்தைகள்லாம் இருக்காங்க.
ம். ஆமாம். ஆமாம். ம்.
அன்றைய சூழ்நிலையில்
ம்.
உருவாக்குனது அது.
ம். அது அது சூரபத்மனோட அந்த நேரத்தில்.
அன்னைக்கு நான் சூரபதுமன் எனக்கு எதிராக இருந்தான், அப்போ திருமால் அவர் பக்கம் இருந்தான், நாங்கள் எதிர் எதிர் அணியில் இருந்தோம்.
ம். ம். ம்.
சரி, Murugan உக்கு ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே Vinayagar உக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஒன்று ஏதோ ஒன்று பார்த்து பண்ணோம்.
ம். ம்.
சூரபதுமனை போய் Murugan வந்து சண்டை போட்டு அழிச்சார். ஆனாலும் Sivan சொல்லிட்டார், அவன் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், சூரபதுமன் தான் எதிரி, குடும்பம்ன்றது நமக்கு எதிரி கிடையாது, யார் நமக்கு எதிரி, எதிரியை மட்டும்தான் அழிக்கணும் மொழி, குடும்பத்தை அழிக்கிறது ஒரு பாலிசி கிடையாது அப்படின்னு அந்த குடும்பம் அப்படியே இருந்தது.
ம். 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 ம்.
அதில் ஒரு பொண்ணை தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம்.
ம்.
இது அதில் ஒரு 2-3 குழந்தைங்கள் இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு அன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு உருவானது.
அன்றைய அரசியல் சூழ்நிலை.
அது இன்றைய அரசியலுக்கு நீ தேவை அப்படின்னு அது நான் கட்டிக்க மாட்டேன்னு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து திட்டுறாங்க.
ம். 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 ம்.
இந்திரன் அடிக்கிறாரு,
ம்.
லட்சுமி கூட வற்புறுத்துது.
ம்.
எல்லாரும் வற்புறுத்தி அடித்து கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவளை வந்து ஒரு ரூமில் போட்டு அடக்கி சொல்கிறார் பிரம்மா.
ம். ம். ம்.
அதாவது இவளை நீங்கள் விட்டீங்கன்னா எப்படிப்பட்டவளை திடீர்னு போய் Murugan கூட சேர்ந்தாலும் சேர்ந்துருவார்.
ம். திருப்பி அங்கே Murugan கூட சேர்ந்து. ம்.
நாளைக்கு சிக்கல் என்ன ஆகும்னா, மறுபடியும் Murugan உடைய அரசியல் திரும்ப மறுபடியும் மதுரைக்குள்ளே வந்துடும், தெய்வானி மூலியமாக வந்துடும்.
ம். ம். இந்திரன் அங்கே போயிடுவார்.
அவர் இந்திர பதவி வந்து போயிடும்.
ம்.
நாளைக்கு இந்திரனே கூட அந்த பக்கம் போகலாம், மனசு மாறலாம்.
ம்.
இந்த சூழ்நிலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
ம்.
தெய்வானியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்காமல் விட்டுட்டிங்கன்னா நாம் நினைக்கிற இந்த டெல்லி வட இந்திய அரசியல் வந்து க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு உள்ளே போட்டு இது பண்ணிவிட்டு இனிமேல் அவங்களுக்கு ஹவுஸ் அரெஸ்ட்டு, ஹவுஸ் சிறை இதெல்லாம் அவங்க இருக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு Vinayagar அழைச்சிக்கிட்டு
ம். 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 காசிக்கு போகிறார்.
காசிக்கு போகிறாரு.
ம்.
ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அடித்து இது பண்ணியிருக்காங்க. தெய்வானி அவள் மயக்க நிலையில் இருக்கிறா.
ம்.
மயக்க நிலையில் இருக்கிறவளுக்கு ஒரு தாலியை கட்டி, இவ தான் யார், தெய்வானி மகள், வந்து
ம். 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 இந்திரன் மகள் வந்து Vinayagar.
Vinayagar உடைய மனைவி தான் அப்படின்னு மயக்க நிலையில் இருக்கிறவளுக்கு தாலியை கட்டி பண்ணியிருக்காங்க.
ம். அவளுக்கு தெரியாமையே Vinayagar உக்கு மனைவி ஆக்கிடுறாங்க.
அவள் வந்து நினைவு தெரிஞ்ச பிறகு சொல்லுங்கள், விஷயத்தை இப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
அவள் எப்போ மனசு மாறி வராலோ அப்போ நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
அதை டெல்லி கூட்டு போகலாம். இப்போ நான் Vinayagar ஐ கூட்டுக்கிட்டு அவர் வெளியில் டெல்லி கிளம்புறாரு.
பிரம்மா கிளம்புறார். ம். இப்போ நீங்கள் சொல்கிறது இருக்குல்லப்பா, நீங்கள் சொன்ன விஷயத்தில் வந்து முதல்ல நீங்கள் சொல்லும் பொழுது இந்த பிருங்கி முனிவரை வந்து கொண்டு வந்து பிரம்மா வந்து இங்கே மதுரைக்கு வந்து இதுவாக வைக்கிறார் அப்படின்னீங்களா? இதுதான் வந்து இப்போ வந்து kamal hassan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருமாண்டின்ற படத்தில் அதை சொல்லியிருக்கிறார். இதே இந்த பிருங்கியை தான் வந்து virumaandi தேவர்னு அவர் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கார்.
நிச்சயமாக இப்போ இப்போ நாம் திங்க் பண்ணுற மாதிரி கமலஹாசனுடைய ஃபேமிலி வந்து ஒரு நல்ல படித்த ஃபேமிலி.
ம். ம். ம்.
அவர் வந்து அப்பாலாவே வக்கீல், வக்கீல் படிச்சு அவங்களும் புராணம் படிப்பாங்க.
நிறைய வக்கீல்கள் ஃபேமிலி. ம்.
இது நேச்சர் தானே.
ஆமாம். ஆமாம்.
அவ படிக்கும்போது ஒரு வரலாறு தேடுவாங்க.
ம்.
இப்போ நாம் ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக இருக்கிற நாமளே புராணங்கள்லாம் படித்தோம்.
ம்.
நம்ம தாத்தாலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல பெரிய பணியாளர்களாக இருந்ததுனால கொஞ்சம் நம்மளை புராணம் படிக்கிற பழக்கம் நம்ம ஃபேமிலியில் வந்தது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கும் வந்து அந்த பழக்கம்லாம் இருந்திருக்கும்.
ம்.
அப்போ படிப்புன்னும் போது புராணம் படிக்கிறது தான் ஒரு எஜுகேஷனாக இருந்தது.
ம். ம்.
அப்போ அவருக்கும் வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க முன்னோர்கள் வந்து, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து பிராமணர்களும் ஆண்டிருக்கோம் அந்த.
ம். ம்.
ஏன்னா இங்கே பல இப்போ இந்த திராவிட இயக்கம் உருவான பிறகு பிராமணர்களே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பிராமண வெறுப்பு அரசியல் கொஞ்சம் உருவாச்சு.
ம். ஆன்டி பிராமின். ஆமாம்.
ஆன்டி பிராமண அரசியல் உருவாகும் பொழுது அதை பற்றி திங்க் பண்ணுற சூழ்நிலை அவங்களுக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
உண்மையிலேயே நாம் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், பிராமணர்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா, நாம் ஆண்ட பரம்பரையா இல்லை அடிமையான பரம்பரையா, இப்படிலாம் நினச்சிருப்பாங்கல்ல.
ம். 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 ம்.
அப்படிலாம் போகும்பொழுது அவங்களுக்கு முன்னோர்கள் சொல்லியோ நாமளும் இருந்திருக்கோம்டா, 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய நாட்டில் Murugan உக்கு Vinayagar உக்கு குழப்பம் வந்தபோது பிருகு பாண்டியன் இருந்திருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து மதுரையை ஆண்டார், virumaandi பேரில் ஆண்டிருக்காரு.
ம். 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 விருமாண்டின்ற பேரில் ஆண்டிருக்கார். ஓகே.
அவர் தென்பாண்டிய நாட்டையும் ஆண்டிருக்காரு இல்லையா.
ம். ம்.
தென்பாண்டிய நாட்டை திருமால்கிட்ட கைப்பற்றினவரே, போரிட்டு கைப்பற்றினவரே அவர் தான்.
ம். ம்.
அப்புறம் வடபாண்டிய நாடு இருக்கு இல்லையா, அதுவும் வந்து அதையும் சேர்த்து மொத்தமாக அவர் தான் வந்து ஆலோசனை தலைவர்னா என்ன, அவர் தான் பாண்டியன் தலைவராக இருந்திருக்கிறாரு.
ம். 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 ம்.
மீனாட்சியை ஒப்பிக்க வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். செஞ்சிருக்காங்க, சொல்லியிருப்பாங்க.
அந்த வரலாறு உண்மைன்றதை அவர் கண்டுபிடிச்சிட்டு
அது ப்ளஸ் cinema வில் இருக்கும்போது பல கதாசிரியர்கள்
அவர் வந்து அதனால அவர் என்ன பண்ணாரோ அந்த வரலாறை தோண்டி எடுத்து படமாக எடுத்திருக்கிறார்.
ம் எடுத்திருக்கிறார்.
இப்போ நீங்கள் இப்போ மதுரைக்கு போனீங்கன்னாப்பா virumaandi இது கோயிலே இருக்க, அந்த ஆனைமலை இருக்க, அந்த மலைக்கு கீழே அடிவாரத்தில் virumaandi thevar கோயிலே இருக்க,
ம். ம். ஆமாம். ஆமாம். ஆமாம், பார்த்துருக்கோம். ம்.
நம்ம போய் பார்த்தோமே, குதிரையில் உட்காந்துட்டு இருப்பார், நல்லா இதுவாக இருந்தார்.
ஆமாம். ஆமாம்.
அப்போ நாம் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
பிராமணர்கள் வந்து தமிழ்நாட்டு வரலாறுல இருந்து ஒதுக்கக்கூடாது, ஒதுக்க முடியாது.
ம். ம்.
3000 ஆண்டுக்கு முன்னாடியே மதுரையை
ம். ஒரு மைனாரிட்டி மெஜாரிட்டி ஆள முடியும் அப்படி.
அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்கிறாருனாக்கா, ஒரு என்ன சொல்றதுன்னா virumaandi thevar என்ற பேரில் பிராமணர்களே ஆண்டிருக்காங்கன்னும் போது அது அவங்களுக்கு அதாவது ஒரு 2000 ஆண்டுக்கு பின்னாடி முஸ்லீம்ஸ்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க.
ம். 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 ம்.
முகல்ஸ், ஆப்கானிஸ்தான்லேருந்து சில முகல்ஸ் வராங்க.
ம். ம்.
அவங்க உள்ளுக்குள்ள அவங்களும் வந்து கொஞ்சம் பேர் இங்கே கலந்து இங்கே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து ஈரான் பகுதியிலேருந்து வந்து முஸ்லீம்ஸ் நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
அவங்க தான் வந்து இவங்கெல்லாம் யார், நம்ம அக்பர், பாபர் இந்த குரூப்லாம் வராங்க.
பர்ஷியாவில். ஆமாம்.
ரஷ்யாவிலேருந்து வந்தவங்க அவங்களும் ஒரு ரொம்ப ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் இந்தியாவில் வந்து கலந்து இங்கேயே இருக்காங்க.
ம்.
அப்புறம் கிறிஸ்டின்ஸ் இந்த ஊருக்குள்ளே வராங்க, வெள்ளைக்காரங்கள் வராங்க. இவ்வளோ பேர் வெளியிலேருந்து வந்தவங்களாம் இந்த ஊர் பிரதியாகி இன்னைக்கு மிக்ஸ் ஆகி இன்றைக்கி எம்எல்ஏ ஆகிறாங்க, மினிஸ்டர் ஆகிறாங்க, எல்லாம் ஆகிறாங்க.
மிக்ஸ் ஆகி. ம். ம்.
ஒரு 30 விழுக்காடு கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம் இங்கே இருக்கும் பொழுது அதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ளே வந்த பிராமணனை போய் நீ இந்த ஊர்க்காரன் இல்லை, நீ ஆளக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம். ம். 3000 வருடமாக இங்கே மிக்ஸ் ஆகும்போது
அது வந்து ஒரு அந்த அரசியல் நிற்காது, ரொம்ப தூரம் அது நிற்காது.
ம்.
அதனால் அவங்களுக்கும் ஒரு பார்ட் இருக்குது.
ம்.
ஆனால் வேணும்னா உங்கள் பார்ட்டி என்னவோ அதில் இருங்கன்னு சொல்லலாம்.
ம்.
உங்கள் சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் பர்சன்டேஜுக்கு ஒரு உரிமை கொடுன்னு சொல்லலாம் ஒழிய உரிமை இல்லைன்னு சொல்கிறதும் தப்பு.
அந்த பர்சன்டேஜுக்கு ஒரு உரிமை. ம்.
ஒரு சின்ன பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு எல்லாமே எந்தான்னு அவங்க அதிகமாக அவங்க கேட்குறதும் தப்பு.
ம். அதிகமாக கொடுக்கறதும் கேட்குறதும் ம்.
இந்த தப்பு தான் பார்க்கணும் ஒழிய, ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பிராமணர்களை ஒதுக்கிவிட்டு ஒரு அரசியல் இருக்க முடியாது என்பதற்கு இந்த பிருகுபாண்டியர் ஒரு உதாரணம்.
ம். ம். ம்.
அவருடைய இது இந்த பிருகுபாண்டியருக்கும் அந்த உள்ளூர் மக்களுக்கும் அந்த அதாவது சொல்கிறதுனா மீனாட்சி அந்த Vinayagar உக்கு உள்ள உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு தான் இப்போ இன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் கூட ஜெயலலிதா அம்மா ஒரு பிராமணர்.
ம். ஆ. ம். ஆமாம்.
அதே வந்து முக்குலத்தோர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டாக அவங்க கூட நிற்கிறாங்க.
சசிகலா அவர்கள் முக்குலத்தோர் சேர்த்துக்கிட்டாங்க.
எல்லாரும் சசிகலா இவங்க மற்றவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்க அரசியல் நடத்துகிறாங்கன்னா அந்த பாரம்பரிய அரசியலை தான் இவங்க திரும்ப இப்போ பண்ணுற மாதிரி தெரியுது.
அப்போது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் முத்துராமலிங்க thevar.
இந்த மாதிரி எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வந்து இப்போ நீங்கள் அதிமுகவே பார்த்தீங்கன்னா அந்தணர்களுக்கும் பிராமணர்களும் முக்குலத்தோருக்கும் உள்ள ஒரு நட்பாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
இது கிட்டத்தட்ட அப்போ பெரிய முனிவர், மீனாட்சி, Vinayagar இது மூணுக்கும் உள்ள அந்த தொடர்பு தான் வந்து இன்னும் அந்த வரலாற்றில்
ம். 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 அந்த வரலாறு தெரிஞ்சதுனால தான் இன்னும் அரசியல்.
சொல்கிறாங்க. அதனால தான் எப்பயுமே வந்து தெற்கு மாவட்டங்களில் வந்து இவங்களுக்கு பவர் அதிகம்.
ம்.
யாருங்க?
ம். முக்குலத்தோர்.
முக்குலத்தோருக்கு உண்டு, பிராமணர்களுக்கும் வந்து ஒரு செல்வாக்கு. அந்த முக்குலத்தோர் பிராமணர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறது இந்த உறவு.
ம்.
இன்னும் கேட்டால் இவங்க இந்த thevar பட்டம் இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக இவருக்கு வந்த பட்டம்.
இந்த ஆமாம். ம்.
அது பிரம்மாவுக்கு தான்.
ம்.
பிரம்ம thevar அப்படின்றது thevar வந்து பிரம்மாவுக்கு உண்ட பட்டம் அது.
ம். ம். இந்திரன் கூட தேவர்களோட தலைவன் அப்படின்றது தான்.
ஆமாம், பிரம்மாவுக்கு இருந்த பட்டத்தை என்ன பண்ணுறாருன்னா பின்னாடி தனக்கு உதவியாக இருந்த மறவர்களுக்கும் இவங்களுக்கும் கள்ளர்களுக்கும் அதை கொடுக்குறாங்க அந்த பட்டத்தை.
ம். ம்.
அது முக்குலத்தோருக்கும் அது பட்டமாக மாறுது.
ம்.
ஒரு காலகட்டத்தில் கொடுக்குறாங்க.
ம்.
உதவியாக இருந்தவங்களுக்கு அந்த பட்டத்தை வச்சுக்கிற உரிமையை கொடுக்குறாங்க.
இப்போ கள்ளர் மறவர்னு தனித்தனி இனமாக இருந்தவங்களை வந்து இப்போ பிரம்மா தான் வந்து ஒரு முக்குலத்தோருன்ற அடிப்படையில் இணைக்கிறார்.
பிரம்மா அப்போ போடுறாரு, அடித்தளம் போடுறாரு.
அப்போ போடுற அடித்தளம்
அது இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து முத்துராமலிங்க thevar காலத்தில் இதையெல்லாம் எல்லாம் இணைச்சி இது ஒரு தேவர்னு போடுறாங்க.
இதில் சேர்க்கிற மாதிரி
அந்த வரலாறு தெரிஞ்சதால் அப்போ ஏதோ ஒரு வகையில்
அந்த அந்த வரலாறு. இப்போ அதை இப்போ kamal hassan அவர்கள் thevar மகன் எடுக்கிறது இது சம்மந்தம்.
ஐயோ கண்டிப்பாக thevar மகன், thevar மகன் எடுக்கிறாரு.
இப்போ virumaandi thevar மகன் ம். ம்.
kamal hassan எங்கே thevar மகன் ஆக முடியும்?
ம்.
இப்போ ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாருன்னா, தேவர்ன்றது நாங்கள் கொடுத்த பட்டம் இல்லையா, அது உங்களுக்கு இல்லையா, அது நீங்கள் முதல் மரியாதை படத்தில் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமாம். ஆமாம். இது thevar மகன். ஆமாம். இது ஆமாம், வேதம் புதிது படத்தில்.
வேதம் புதியது படத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு
ம். சத்யராஜ் அந்த குழந்தைய வந்து ஆத்த கடந்து எடுத்து, ஆமாம், thevar.
அவர் thevar, அவர் ஒரு குழந்தைய வந்து பிராமண குழந்தை தோலில் போட்டு வருவார்.
ம். ஒரு பிராமண குழந்தைய. ம்.
வரும்பொழுது அந்த குழந்தைகிட்ட
ம்.
குழந்தை கேட்கும், தேவரே நீங்கள் வந்து தேவருன்னு ஒரு பட்டம் வச்சிருக்கீங்களே, இது யார் கொடுத்தது அப்படின்னு.
ம். இது நீங்கள் படித்து வாங்கின பட்டமா?
படித்து வாங்கின பட்டமானாரு.
ம்.
இல்லை அப்படின்னாரு.
மொழிப்பார். அப்போ அது அவங்களுக்கு உரியது அல்ல.
ஏன்னா நாங்கள் மேலே உட்காந்துக்கிறேன், நான் பிராமணனாக இருக்கிறாங்களே, எங்கள் முன்னோர்கள் ஒன்று கொடுத்தது அப்படின்றத ஞாபகப்படுத்துறதுக்கு தான் அந்த படத்தில் சொல்லியிருக்கேன்.
ம். அது ஒரு சூசகமாக சொல்லியிருக்காங்க.
அது தப்பு இல்லை.
ம்.
என்னென்னா பழைய வரலாறை வந்து எல்லாருமே திரும்பி பார்க்கறது அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குது.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரிப்பா இப்போ இது புரிஞ்சுது. இந்த நீங்கள் சொல்கிறதுல இந்த தேவசேனை இருக்காங்க இல்லையா, இந்த தேவசேனை கதை தான் இப்போ ரீசெண்டாக இந்த பாகுபலி படத்துலலாம் வந்து பாகுபலி 2 படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அவங்க பேர் தேவசேனானே வச்சு அவங்கள சிறையை வச்சுருக்கிறாங்க, கட்டி போட்டிருக்கிறாங்க, அந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா. அப்போது அந்த கதாசிரியர்களுக்கும் இந்த வரலாறெல்லாம் வந்து கொஞ்சம் ஆழமாக போய் தான் வந்து ம்.
ஆமாம், அதில் தான் உங்களுக்கு பாகுபலியில் என்ன இருக்குது, அந்த அவங்க வராங்களா, நான் மாதா
ம். முதல் பாட்டில் வந்து
மாதான்னு வருவாங்களே, என்னது ராஜமாதா, ராஜமாதான்னு இவங்க வருவாங்க.
ஆமாம், ராஜமாதா. ஆமாம், ரம்யா கிருஷ்ணன். ஆமாம். ம்.
ராஜமாதான்றது மீனாட்சி தான். அந்த மீனாட்சி தான் ராஜமாதாவாக ஆகுறாங்க.
ஆமாம்,
அதில் தேவசேனா தான் வருது, அதே தெய்வான தான் அந்த கதை. அது இதில் ரெண்டு பேர் ஆனால் இந்த நீங்கள் முதல் தாரம் ரெண்டாவது தாரம் மோதிக்குவானுங்க பாகுபலியில்.
தெய்வ. ம். ஆமாம்.
அதுதான் Vinayagar Murugan கதை.
ம்.
இந்த கதையை தான் அவங்க வந்து பாகுபலியாக எடுத்திருக்காங்க.
ம். அதான் அதை கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கண்ட மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு மேலே இன்னும் ஒன்றும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னாக்கா, பாண்டிய நாட்டில் இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அதில் ரொம்ப முக்கியமாக ஒத்து கவனிக்கணும்.
ம். ஒரு ஒரு பிரேக் விடுமாப்பா? ஆ. ம்.
இதெல்லாம் உண்மை வரலாறுன்றதுக்கு காரணம் ஒரு 3 இடம் சொல்லுவேன்.
ம்.
ஒன்று virumaandi கோயில் இருக்குது, இன்னும் virumaandi கோயில் அங்கே இருக்குது.
ம். ம். ம்.
virumaandi thevar என்ற பேர்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அதே மாதிரி தென்காசி கோயிலில் போட்டிங்கன்னா virumaandi thevar இது இருக்குது.
ம். ம்.
தென்காசி கோயிலுக்கு உள்ளவே virumaandi thevar சிலையெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, என்ட்ரன்ஸில் இந்த பக்கம் மீனாட்சியினுடைய சிற்பம் இருக்கும், பக்கத்தில் வீரபத்திர சிற்பம் இருக்கும்.
ம். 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 ஓகே.
அது மீனாட்சியினுடைய கோயிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸில் அது வந்து பின்னாடி கட்டப்பட்டதாக இருக்கலாம், அந்த மண்டபம்லாம் கட்டியிருப்பாங்க, நாயக்கமார் காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் அங்கே வந்து மிகப்பெரிய உள்ளுக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் போகும்போது லெஃப்டில் ஒரு பெரிய அப்படி பெரிய பில்லரில் பெரிய சிலை இருக்குன்னு இருக்கும்.
ம். அந்த பில்லரில் ஒரு பெரிய ம்.
ஒன்று வந்து மீனாட்சி, இன்னொன்று வந்து வீரபத்திரர்.
ம். வீரபத்ரர்.
அங்கே Sivan தான் இருக்கணும், வீரபத்திரையாக இருந்தார்.
ம்.
வீரபத்திரர் அங்கே கொஞ்ச நாள் வந்து மீனாட்சியினுடைய கணவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. எதை மதுரையை வச்சிருந்துருக்காங்கன்ற வரலாறுக்காக அதை வச்சிருக்கிறாங்க.
மதுரையை.
அதுக்கு தாண்டி கொஞ்ச தூரம் பக்கத்துல தான் வந்து Sivan கோயில் இருக்கும் உள்ள.
ம். கண்டிப்பாக. அது மீனாட்சி சுந்தரேஸ்வரர்ன்றதுனால அது மீனாட்சி சென்டரில் இருக்கும், Sivan ஏ கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும்.
Sivan ஏ தள்ளி தான் இருக்கும்.
ஆமாம்.
Sivan பின்னாடி வந்து பின்னாடி ஒதுக்கி வச்சிருந்துருப்பாங்க. அப்புறம் பின்னாடி அதை கட்டி சேர்த்துருக்காங்க.
ம்.
அப்போ Sivan ஏ ஒட்டு மாதிரி தான் இருப்பார் அவர். அப்போ என்னன்னாக்கா மதுரையை வந்து Sivan உருவாக்கி இருந்தாலும் அது Sivan உக்கு சம்மந்தம் இல்லை, அது மீனாட்சி சம்மந்தப்பட்டது, அது வீரபத்தர் சம்மந்தப்பட்டது, அது பிராமணருக்கு சம்மந்தப்பட்டதுன்னு வரலாறுல கொஞ்சம் திருப்புறத்துக்கு முயற்சி நடந்திருக்கு.
ம். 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 புரியுது புரியுது.